வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறை உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களை சந்திக்கும் பொழுது இறைவனை பற்றிய மகாத்மியம், பெருமைகள் அப்படின்றத நம்ம சிந்தித்து கொண்டே வருகின்றோம். இன்று எதை பற்றி பேச இருக்கின்றோம்? உடம்புல ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்ரே, பிளட் டெஸ்ட், scan இப்படி எதுலையாவது கண்டுபிடிச்சிடலாம். ஆனா மனப்பிரச்சனை அப்படின்றது இருந்தா டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, மிஞ்சி போனா நீங்க தான் உங்களை மாத்திக்கணும், கொஞ்சம் கவுன்சிலிங் இல்ல தூக்க மாத்திரைகள், ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு மனவியாதிக்கான தீர்வு நாம் நம்மை மாற்றிக்கொள்வது மட்டும்தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அப்படி மாற்றிக்கொள்ளாமல் இருந்தோம் என்றால் அதுதான் பல வியாதிகளுக்கும் வழிவகுக்கும். அது மட்டும் அல்ல, நம்மை மீறி மன இறுக்கம் வந்துட்டா நம்மளாலேயே அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப மன இறுக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். சொல்ல போனா ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல ஒரு அஞ்சாறு குழந்தைங்க இருப்பாங்க. பெரிய அளவு அவங்க கிட்ட பண வசதி எல்லாம் இருக்கக்கூடாது. ஆனா ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. ஒரே பெரிய கிண்ணத்துலதான் சாப்பாடு இருக்கும். ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு நாலு கவளம் கொடுப்பாங்க. அதுக்கு மேல பண வசதியே இருக்காது. ஆனா சந்தோஷம் இருக்கும். ஆனா இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, அந்த குழந்தைகளுக்காக ஏதாவது சேர்த்தும் வச்சு நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. வேலை இருக்கும், ஒரு கார் கூட இருக்கும், பெரிய மால் கல்ச்சர். அன்னைக்கெல்லாம் திருமால் கல்ச்சர் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு பெரிய பெரிய மால் கல்ச்சர். இத்தனை இருந்தும் பெற்றோர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? அவங்க அம்மா அப்பாவோட நம்ம எல்லாம் போயிருப்போமா அந்த மாதிரி இடத்துக்குன்னா கிடையாது. ஆனா நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போறோம், ஆனா சந்தோஷமா இருக்குமா? ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதுதான் நமக்கான பிரச்சனை. அப்ப இந்த மன இறுக்கத்தை தீர்க்க ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை கொண்டு நாம் பின்பற்ற போகின்றோம். யார் அந்த நபர்? இவர் ரொம்ப பிரபலமானவர். அடியன் பிரபலமானவர் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம்னு சொல்லும் பொழுது அதுல கண்டிப்பா உண்மைத்தன்மை இருக்கும் இல்லையா? அது உங்களுக்கும் தெரியும். அதனால அதுல ரொம்ப அந்த ஒரு உண்மை சம்பவத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதுதான் இதனுடைய அடிப்படை நோக்கம். யார் அந்த பிரபலமானவர்? மிகப்பெரிய மனிதர், திருவாளர் வானதி திருநாவுக்கரசு அப்படின்றவர். அவர் பிறந்தது ஆஹ் நம்முடைய தமிழகத்தில் இருந்தாலும் கொஞ்ச நாள் ரங்கூன், அந்த காலத்துல பர்மாக்கு சென்று வந்த தமிழர்கள் நிறைய பேர் உண்டு இல்லையா? அப்படி சென்று வந்து கல்வி பயின்று ஆஹ் பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு அமரர் கல்கியினுடைய படைப்பு, அதை பற்றி இன்றும் சொல்லி மாளாது. அதை படிச்சவங்க அதனுடைய அருமை பெருமைகளை உணர்ந்திருப்பீர்கள். அதுல இருக்கிற ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கதாபாத்திரம். அதுல வானதின்ற கதாபாத்திரம் வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ்கூர் நல்லுலகத்தில் இருந்த இவருக்கு ஒரு பதிப்பகமே ஆரம்பிக்கணும்னு ஆசை, பப்ளிஷர்ஸ். அப்ப எந்த பேர் வைக்கலான்னு இருக்கும் பொழுது அந்த வானதி கதாபாத்திரம் இவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால வானதி பதிப்பகம் அப்படின்ற ஒரு பதிப்பகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கினார். அவர் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த பதிப்பகம் வந்து பல நல்ல புத்தகங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த புத்தகங்கள்னு பாத்தீங்கன்னா திரு ராஜாஜி அவர்களுடைய புத்தகம், திரு ஆசா ஞானசம்பந்தன் அவர்களுடைய புத்தகம், இப்படி பல பல ஜாம்பவான்களுடைய புத்தகத்தை எல்லாம் அந்த பதிப்பகத்திலிருந்து நமக்கு நூல்களாக கொடுத்தார்கள். ஏன் இத்தனை அறிமுகம்? ஏன்னா அவர் எவ்வளோ பெரியவர், அவ்வளவு செல்வந்தர், அவ்வளவு பிரபலமானவர். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைக்கான சாவி நம்ம கிட்ட இருக்காது. அவருடைய தங்கை ஆஹ் சகோதரி, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மீனாள் அம்மையார்னு பேரு. அவங்களுக்கு ஒரு விதமான மனவியாதி, யாரோடையும் பேச மாட்டாங்க, பேச வராது, படிக்க வராது, தனிமையில ரொம்ப மனசால பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. எல்லா செல்வ வளமும் இருக்கு, எல்லா வளமும் இருக்கு. இவருக்கு மகா சுவாமிகள் காஞ்சி மகா பெரியவர் மீது அதீத நம்பிக்கை. எப்பவுமே மனிதர்கள் நாம் ஒரு உண்மையான குருவை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய திருவடியில் இருந்தோம் என்றால் ஒரு பாதுகாப்பு கூரைக்குள்ள இருக்கிற மாதிரி. ஏன்னா குருவின் அருள் நம்மளை என்றுமே திருவிடம்தான் சேர்க்கும், கைவிடாது. மகா சுவாமிகளுடைய தெய்வத்தின் குரல் அதெல்லாமே வானதி பதிப்பகம் பெரும் பங்கு அப்படின்றத நம்ம மறுக்கவே முடியாது. மகா சுவாமிகள் இந்த எண்ணூர், சென்னை எண்ணூர் கிட்ட ஒரு இடத்துல முகாமிட்டு இருந்தார். அந்த சமயத்துக்கு வானதி திரு நாவுக்கரசு அவர்கள் அங்க போறார். அங்க உணவெல்லாம் கூட கிடையாது. ஆனாலும் உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த மகா பெரியவர் இவரோட பல நேரம் பேசி கொண்டிருந்தார். அவ்வளவு அந்யோன்யம். பேசிட்டு கிளம்பும் பொழுது நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம முகத்துல ஏதோ பிரச்சனை. அம்மாவோ கணவரோ குழந்தையோ ரொம்ப உண்மையா அக்கறை இருக்கிறவங்க மட்டும்தான் கேட்பாங்க, எல்லாம் சரி, உன் முகம் ஆனா ஏதோ சரியில்லை, ஏதோ பிரச்சனையா, உடம்பு சரியில்லையா, இப்படி வாஞ்சையோட யார் கேட்பாங்கன்னா ரொம்ப நமக்கு நம்ம நலன் மீது அக்கறை உள்ளவர்கள் தான் கேட்பாங்க. நம்மளை பிடிக்காதவங்களுக்கு தெரிஞ்சாலும் கேட்கவே மாட்டாங்க, சந்தோஷமா தான் இருக்கும். இப்ப மகா சுவாமிகள் இவ்வளோ பெரிய செல்வந்தர், பிரபலம், புகழுக்கும் குறை கிடையாது, செல்வ வளத்துக்கும் குறை கிடையாது. இவர் ஏதோ பேசினார், முடிச்சார், அனுப்பினார்னு மகா சுவாமிகள் விடை பெற்றாரானா கிடையாது. கிளம்பும் பொழுது இவரை கேட்கிறார், இரு எல்லாம் சரி பேசின, உன் முகத்துல ஏதோ சஞ்சலமா இருக்கே, என்ன பிரச்சனை சொல்லு. இப்படி யாராவது நம்மளை உண்மையா கேட்டா புலம்பிட மாட்டோமா? சில சமயம் பாத்தீங்கன்னா திருப்புலம்பல்னே இருக்கு, கடவுள்கிட்ட சொல்றதுக்கு பேரு திருப்புலம்பல். இப்ப எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட உதாரணத்துக்கு எனக்கு வேலை வேணும்னு வைங்களேன், யாராவது எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கேட்கறாங்க வேலை கிடைச்சதா? இல்லப்பா எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ண கிடைக்கல.
குழந்தை பிறந்ததா? குழந்தை வேணும்ன்றவங்க இல்ல இல்ல நிறைய டாக்டர்ஸை போய் பார்த்தோம், குழந்தை பிறக்கல. வரன் அமைஞ்சுதா? இல்லப்பா இன்னும் வரல. அப்ப நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேசும் பொழுது அந்த புலம்பல்களில் இல்லை இல்லை இல்லைன்னு தான் வரும். ஆனா கடவுள்கிட்ட போய் நம்ம வேண்டும் பொழுது அதுக்கு பேரு திருப்புலம்பலாம். சுவாமி கிட்ட போய் வேலை கிடைக்கலன்னு நம்ம வேண்டுவோமா? இறைவா கடவுளே வேலை கிடைச்சிடணும்னு வேண்டுமோமா? கல்யாணம் நடக்கணும், நல்ல பதவி கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். அப்ப கடவுள்கிட்ட போய் அதை வேண்டுதலை வைக்கும் பொழுதே அந்த வார்த்தையிலே கிடைக்கணும், செய்யணும், நடக்கணும் அப்படின்றது வந்துருது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இல்ல இல்லைன்ற ஒரு விஷயம் ஆங்கிலத்துல ஆப்டிமிஸ்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, நேர்மறையான வார்த்தைகளா மாறுது. இப்ப மகா சுவாமிகள் எல்லாம் சரிப்பா, உன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல என்னுடைய சகோதரி மீனாள் ரொம்ப மனசு பாதிக்கப்பட்டு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணணும், ரொம்ப மனசஞ்சலத்துல இருக்கா, அவளுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல. இன்னைக்கு இருந்தா சர்வசாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம், டிப்ரெஷன். அதெல்லாம் நம்ம பாட்டிக்கெல்லாம் இருந்ததான்னு தெரியலையே. அதனால அப்படியா, கவலைப்படாத. அன்று அவர் கொடுத்த ஒரு மாபெரும் தீர்வு தான் இன்று நமக்கான தீர்வு. அவர் சொல்றாராம், மிகப்பெரிய புலவர் நக்கீரர். எப்படி மன்னனே, நீங்க எல்லாரும் திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த மன்னனே தருமிக்கு பரிசு கொடுத்துருவார். ஏய், கொடுத்த பரிசை ஸ்டாப் பண்ற லெவல் ஒரு பெரிய அத்தாரிட்டி உண்டுன்னா நக்கீரருக்கு. அப்ப மன்னன் கிட்ட எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் பாருங்க. அப்பேற்பட்ட ஆதிக்கம் உடைய நக்கீரருக்கு சிவபெருமானிடம் அகந்தையோடு நடந்ததால் பெருத்த அவமானம், உடல் முழுக்க வியாதி. அன்னைக்கு காலையில வரை ஒரு பெரிய அரசவையில் மன்னனுக்கு நிகரான ஆதிக்கம். அன்னைக்கே உடல் மனம்னு எல்லாம் போய் நம்பிக்கை இல்லாம ஸ்ட்ரெஸ்ல போயிட்டார் ஒருத்தர். அவருக்கு நம்பிக்கை கொடுத்தது அவரே முருகன் மீது பாடிய திருமுருகாற்றுப்படை அவருக்கு வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுத்தது. அப்ப நம்மால் நக்கீரர் மாதிரி தமிழில் விளையாடிட முடியுமா? சிலருக்கு முடியும். ஆனா இன்னைக்கு அவர்கள் நமக்காக கொடுத்து வைத்த சொத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அழியாத சொத்து, அதுதான் துதி பாடல்கள். அதனால மகாபெரியவர் சொல்றாராம், இழந்த மரியாதை, இழந்த ஒரு நம்பிக்கை எல்லாம் இருந்த அப்படி இருந்த நக்கீரனுக்கு கிடைத்த நம்பிக்கை, கிடைத்த வாழ்வு திருமுருகாற்றுப்படையாலதான். கவலைப்படாத, திருமுருகாற்றுப்படைய உன்னோட சகோதரிய படிக்க சொல்லு. இவர் சொல்றாரு, சாமி பண்ண முடியாது, ஏன்னா அவளால படிக்கலாம் தெரியாது. பொதுவாவே இந்த காலத்துல தமிழ் படிக்க தெரியாதுன்றத நிறைய பேர் ரொம்ப பெருமையா சொல்றாங்க. அதுல திருமுருகாற்றுப்படையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நாக்குக்கு எக்ஸசைஸ், உடம்புக்கெல்லாம் ஜிம் போறோம்ல, நாக்குக்கான எக்ஸசைஸ் தமிழ் பாடல்கள். நக்கீரரும் அருணகிரியாரும் கொடுத்த பாடல்கள் தான் நம்முடைய நாவிற்கான உடற்பயிற்சி. அதனால அவளுக்கு படிக்கவே தெரியாது. திருமுருகாற்றுப்படையெல்லாம் எப்பேற்பட்ட வார்த்தைகள். சரி, அவ படிக்கலைன்னா என்ன, நீயோ உன் மனைவியோ இல்ல வீட்டுல யாராவது பெரியவங்க இருப்பீங்கல்ல, நீங்க கூட உட்கார்ந்து அவ காதுல விழறா மாதிரி படிங்க. புரிகிறதா? இன்றும் ஞானசம்பந்தர் பாட்டை கேட்டா நன்மை நடக்குது, அபிராமி அந்தாதி கேட்டா நன்மை நடக்குது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டா நன்மை நடக்குது. ஏன்? அத்தனையும் மந்திர சொற்கள், அதனுடைய அந்த அதிர்வலைகள் வைப்ரேஷன்ஸே நன்மையை கொடுக்குது. அதனால நீங்க கூட படிங்க போதும். அவர் பேச்சை கேட்டு ஒரு மண்டலம் கூட இருந்து திருமுருகாற்றுப்படை படிக்க ஆரம்பித்தார்கள். அதை கேட்க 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 அந்த பெண்மணி மனநிலை மாறி திருமணமே ஆகி நல்லா வாழ்ந்தாங்க அப்படின்றது உண்மையான சம்பவம். அதை திரு வானதி பதிப்பாளர் எல்லார் முன்னாடியும் மேடையில பதிவு செஞ்சிருக்க. அப்படி குருவை நம்பி இது சொன்னா எப்படிங்க நடக்கும்? நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தோமே, இந்த பாட்டு என்ன மாத்திரும், நக்கீரருக்கு மாத்துச்சு மாத்துமா அப்படின்ற எதிர்கேள்வியே கிடையாது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர்கிட்ட அதுதான் இருக்கும். இது எப்படி ஆகும், நான் நிறைய டாக்டர்ஸ் கிட்டயே போனேனே, அந்த மாத்திரைக்கு இல்லாத ஒரு சக்தி இதுக்கு கிடைக்குமா அப்படின்ற செகண்ட் தாட்டுன்னு சொல்ற சந்தேகமே கிடையாது. அவ்வளவுதான், பரிபூரணமா நம்பிடணும். அதனால இன்னைக்கு நமக்கு அடிக்கடி மன இறுக்கம் வருதுல்ல, ஸ்ட்ரெஸ் வருதுல்ல, அப்ப என்ன பண்ணணும்? கூட யாரும் இருந்து நமக்கு படிக்க யாரும் இல்லையா, கவலையே வேணாம், நம்ம விஞ்ஞான யுகத்துலதான் இருக்கோம். அதனால ஒரு யூடியூப்ல திருமுருகாற்றுப்படைன்னு போட்டுடுங்க, அரை மணி நேரத்துக்குள்ளதான் அது பாட்டுக்கு பாடம். நீங்க உங்களுடைய காலை அலுவலை பாருங்க, சமையலோ இல்ல பேப்பர் படிக்கிறதோ இல்ல வீடை கிளீன் பண்றதோ குழந்தைகளை தயார் செய்யறதோ என்னவோ உங்களுடைய வேலையை பாருங்கள். திருமுருகாற்றுப்படை அந்த இல்லத்தில் ஒலிக்க ஒலிக்க அது அது வேலையை பார்த்துரும். அவ்வளவுதான், நமக்கான மன இறுக்கம் என்பது சத்தியமாக நீங்கிவிடும். இன்னைக்கும் பலரும் சஷ்டி கவசம் வாயில முணுமுணுப்பீங்களே, இதுல வீடியோல பாக்குறீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு சஷ்டி கவசம் நல்லாவே தெரியும். எப்படி நம்மளாம் டெய்லியும் ரூம் போட்டு உட்கார்ந்து படிச்சு படிச்சு ஒப்பிச்சிருக்கோமா? கிடையாது. வீட்டுல ஒலிநாடான்ற அந்த ரேடியோலையும் டேப் ரெக்கார்டர்லையும் கோயில்களிலும் கேட்டு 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 சஷ்டி கவசம் அப்படியே யாராவது ஏதாவது ஒரு வரி பாடினா கூட ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் அப்படின்னு தானா வருது இல்லையா? அம்மா அப்பா போட்ட பாட்டெல்லாம் இன்னைக்கு ஞாபகம் இருக்கே. அப்ப அந்த பழக்க வழக்கத்தை நம்முடைய குழந்தைக்கு கடத்த வேண்டாமா நம்ம? அப்படி திருமுருகாற்றுப்படை போட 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 வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருடைய மன இறுக்கம் என்பது கண்டிப்பாக தீர்ந்துவிடும். மன இறுக்கம்ன்றது தீர்ந்தாலே கிடைப்பதில் ஒரு மகிழ்ச்சி, கிடைப்பதில் நிறைவு அப்படின்னு வந்தாலே வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட முடியாதா? அதனால மகா பெரியவர் சொன்னது நமக்கு இன்று வாழ்வதற்கு பல விஷயங்களில் அது நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. அதனால திருமுருகாற்றுப்படைய சொல்லுங்கன்னு சொன்னா கூட அம்மா அது கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் டஃப்பாச்சே, நீங்க ஒரு பத்து நாள் கேட்க ஆரம்பித்தீர்கள் என்றால் அந்த வார்த்தைகள் தமிழ் உங்கள் நாவில் விளையாடும். அதனால முதலில் திருமுருகாற்றுப்படையை ஒரு மண்டலத்திற்கு கேளுங்கள்.
உங்களுக்கு கண்டிப்பா மன இறுக்கம் தளர்ந்து விடும். இதை பிறருக்கும் சொல்லுங்கள். மன இறுக்கம் தீர்ந்து குருவின் வழியில் திருவாம் வள்ளல் முருகனை வணங்கி நல்லதொரு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.